ஏடிஎம்கே என்றைக்கு என்டிஏவுக்குள்ள வருகிறதோ அன்றைக்கு என்டிஏவிலிருந்து முரண்படுகிற வேலையை ராமதாஸ் அவர்கள் ஆரம்பிக்கிறார்.
அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி.
அந்த நேச்சுரல் அலையான அதிமுகவே என்டிஏவில் இருக்கும் போது இப்ப என்டிஏவிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி தொடரலாம் இல்லையா? அதுல என்ன சிக்கல் ராமதாஸ் அவர்களுக்கு? இதை தாண்டி இன்னொரு ஒரு வைல்டு இன்டர்பிரிட்டேஷன் ஒண்ணு இருக்கு. ஒருவேளை தந்தை மகன் ரெண்டு பேருமே டிராமா போடுறாங்களா? அதுக்கு மத்தியில ஒரு முத்தாய்ப்பான விஷயம் ஒன்று நடக்க இருக்கிறது. ஜூன் பத்தொன்பதாம் தேதி ராஜ்யசபா தேர்தல்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாசுக்கும் அதன் செயல் தலைவர் அன்புமணிக்குமான கருத்து மோதல் உச்சத்தை தொட்டிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவுக்கு மகனை பற்றி தந்தை கொட்டி தீர்த்திருக்கிறார். இவர்கள் இருவருக்கும் இடையே கடந்த ஓராண்டாகவே மோதல் போக்கு நடந்து வருகிறது. புதுச்சேரியை அடுத்த பட்டானூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சி புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பாமக இளைஞர் சங்க தலைவராக தனது மகள் வழி பேரன் முகுந்தனை ராமதாஸ் நியமித்தார். கூட்ட மேடையிலேயே இதற்கு அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்தார்.
இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பு ஏற்று அன்புமணிக்கு உதவியாக ஆமா,
எனக்கா? எனக்கெல்லாம் வேணாம். அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்கு அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. அதான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆளுவா வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு போறேன்.
இது நான் உண்டாக்கின கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
இதைத் தொடர்ந்து சமீபத்தில் கட்சி தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணியை நீக்கி செயல் தலைவராக நியமிப்பதாக ராமதாஸ் அறிவித்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பேரியக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ச. ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன்.
தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாசு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
கடந்த வாரம் தைலாபுரத்தில் ராமதாஸ் கூட்டிய நிர்வாகிகள் கூட்டத்தில் அன்புமணியும் அவரது ஆதரவாளர்களும் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் செய்தியாளர்களை ராமதாஸ் நேற்று சந்தித்தார். அவர் பேச்சில் வெளிப்பட்ட முக்கிய அம்சங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். ஒன்று, முப்பத்தி ஐந்து வயதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது நான் செய்த தவறு.
என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன்.
இரண்டு, பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்க தலைவராக தமிழ்குமரனை நான் நியமித்த அடுத்த வினாடியே ராஜினாமா செய்ய சொன்னார் அன்புமணி. முகுந்த நியமனத்திலும் இப்படித்தான் அவர் நடந்து கொண்டார்.
நியமன கடிதத்தை கொடுக்கிறேன். கொடுத்து அந்த வாசல்படியை தாண்டவில்லை. அவர் ஃபோன் பண்ணி, அண்ணா உங்ககிட்ட ஆசி பெறணும் அப்படின்னு, நீ உடனே ராஜினாமா செய், அதை கிழிச்சு போடும், உன்னை பார்க்கணும்னா பார்க்க முடியாது. அதன் பிறகு ரெண்டு மாதம் கழிச்சு தான் சரி இப்போ நீ ராஜினாமா கொடுத்துட்டு வந்துருப்பா அப்படின்னு சொன்னேன். அது வரைக்கும் பார்க்கவே இல்லை. ரெண்டு மாதம் பொறுத்து ராஜினாமா பண்ணிட்டார். அதே செயல்தான் முகுந்தனுக்கும் நடந்தது. முகுந்தனுக்கும் மேடையிலேயே நடந்தது.
கட்சி பிரச்சனை பற்றி பேசிய தன் தாய் மீதே பாட்டிலை எடுத்து வீசியவர் அன்புமணி. நல்ல வேளை சுவர் மீது பாட்டில் விழுந்தது.
அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏன்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, அது பேசாமல் தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்கே உட்காந்துன்னு பாட்டில் தூக்கி அம்மா மேலே அடித்தான். நல்ல வேளை அவங்க மேலே படலை, செவுத்துல பட்டுட்டு. எதுக்கு சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு சாம்பிள்.
நான்கு, காடுவெட்டி குருவை கீழ்த்தரமாக நடத்தியவர் அன்புமணி.
அதே மாதிரி மாவீரன் குருவை நிழல் நிதி அறிக்கையின் போதும் பிற நேரங்களிலும் கீழ்த்தரமாக நடத்திய விதம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல.
ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வற்புறுத்தினேன். பாமகவின் இயற்கையான கூட்டாளி அதிமுக தான் என்று கூறினேன். ஆனால் அன்புமணியும் சௌமியாவும் பிஜேபியுடன் கூட்டணி என்பதை ஏற்க வேண்டும் என்று எனது கால்களை பிடித்துக் கொண்டு அழுதனர். மறுநாள் காலை தமிழக பிஜேபி தலைவராக இருந்த அண்ணாமலை எங்கள் வீட்டுக்கு வந்தார். எனக்கு தெரியாமல் பெரிய விருந்து வைக்கப்பட்டது.
பிஜேபி உடனான கூட்டணி ஏற்பாடுகளை சௌமியா முன்கூட்டியே செய்து விட்டார். நான் கூறியபடி அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் மூன்று லோக்சபா தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருக்கும், சின்னமும் கிடைத்திருக்கும்.
இப்போ அதிமுகவோட கூட்டணி போயிருந்தால் நாங்கள் ஒரு மூணு இடம், நாங்கள் குறைஞ்சது மூணு இடம் ஜெயிச்சிருப்போம். அவங்க ஒரு ஆறு ஏழு இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. எங்களுக்கு சின்னம் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் இந்த காலை அன்புமணி பிடிச்சினாப்புல, இந்த இந்த கால் இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும். ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? பிஜேபியோட கூட்டணி போகணும். நான் ஒன்றும் என்னால் ஒன்றும் ரொம்ப நேரம் அழறாங்க, என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் இதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும் சரின்ட்டு இது இது எல்லா ஏற்பாடும் பண்ணிடுது சௌமியா பிஜேபியோட கூட்டணின்றது.
ஆறு, தேவைப்பட்டால் பொதுக்குழுவை கூட்டி அன்புமணி ராமதாஸை நீக்கவும் என்னால் முடியும். ஏழு, அன்புமணியிடம் கொஞ்சம் கூட தலைமை பண்பு என்பதே இல்லை.
அப்போ தான் நான் சொன்னேன் அந்த கூட்டத்தில், உனக்கு தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லை. என்ன பண்பு? தலைமை பண்பு, லீடர்ஷிப், ஆங்கிலத்தில் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் என்று சொல்வார்கள். அது உனக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுக்கணும்.
இவையெல்லாம் தன்னுடைய மகன் அன்புமணி மீது தந்தை மருத்துவர் ராமதாஸ் வைத்த குற்றச்சாட்டுகள், வைத்த விமர்சனங்கள். தொடர்ந்து தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான சொற்போர் நடந்து வருகிறது. மாறி மாறி ஒருவரை ஒருவர் சாடிக்கொண்டு வருகின்றனர். இல்ல நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தரப்புல அவரே நிறைய பேசுகிறார், அன்புமணி தரப்புல அன்புமணி ஆதரவாளர்கள் நிறைய பேசுகின்றனர், சமூக ஊடகங்கள்ல நிறைய பதிவிடுகின்றனர். இந்த இரண்டும் நடந்து வருகிறது. பட் என்ன பிரச்சனை, என்ன காரணத்துக்காக இவ்வாறு அடித்துக் கொள்ளுகிறார்கள்? இந்த காரணத்தை மருத்துவர் ராமதாஸ் உடைத்து பேசவே இல்லை. நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறார். திடீர்னு இப்பதான் இந்த குற்றச்சாட்டுலாம் வருதா? இப்ப ஏதேதோ பழைய விஷயங்கள்லாம் ரீகால் பண்ணி இப்படிப்பட்டவர் அன்புமணி அப்படின்னு ராமதாஸ் சொல்லுகிறார். இப்படிப்பட்டவர் அன்புமணிங்கிறது இப்ப ஏன் சொல்லணும்? என்ன நிக்க நடந்தது அன்னைக்கே சொல்லியிருக்கலாம். அதை இன்னைக்கு சொல்றதுக்கு என்ன காரணம்? அப்படி என்ன நடந்து விட்டது இவர்களுக்கு இடையில? அப்படின்னா என்னதான் பிரச்சனை? இந்த பிரச்சனையே சொல்லாமல் மாறி மாறி ரெண்டு பேரும் சரமாரியாக லாவணி ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படின்னா இப்ப என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்பாக நாம் நிறைய யூகங்களுக்கு வர வேண்டியிருக்குது. நாம் வந்து இன்டர்பிரட் தான் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா பிரச்சனைக்கு என்ன காரணம், எது பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க தான் சொல்லணும். ரெண்டு பேருமே சொல்லுவதற்கு தயாராக இல்லை. அப்படின்னா நாம் யூகங்களைத்தான் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இதுல பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் சொல்றதுல நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றன. லாஜிக்கு எதிரான சில விஷயங்கள் இருக்கின்றன.
அவர் வந்து ஒரு இடத்துல என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இயற்கையான கூட்டாளி, அதாவது நேச்சுரல் அலையே ஏடிஎம்கே தான், அதனால ஏடிஎம்கேயோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று லோக்சபா தேர்தலின் போது வலியுறுத்தினேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி, அந்த காலத்திலிருந்து நேச்சுரல் அலையன்ஸ்னு சொல்லுவாங்க.
சரி, அந்த தடவை அது முடியாமல் போயிற்று. அதையும் மீறி, அவர் சொன்னதை மீறி அன்புமணி ராமதாஸ் அப்புறம் சௌமியா அவர்கள் இவங்கெல்லாம் பிஜேபியோட அலையன்ஸ் வச்சுட்டாங்க. ஓகே. ஆனால் இப்போ அந்த நேச்சுரல் அலையான அதிமுகவே என்டிஏவில் இருக்கும் போது இப்ப என்டிஏவிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி தொடரலாம் இல்லையா? அதுல என்ன சிக்கல் ராமதாஸ் அவர்களுக்கு? ஆனால் இதுல என்ன ஆச்சரியம்னா, இதுக்கு ரொம்ப முற்றிலும் முரணான நிலையில கான்ட்ரரி டு that Ramadoss அவர்கள் முக்கியமான முடிவை எந்த நாள்ல எடுத்தார்னு பாருங்க. அதாவது ஏடிஎம்கேயோட அலையன்ஸை சீல் பண்றதுக்கு அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வருகிறார். அவர் என்னைக்கு வர்றாரோ அதுக்கு முதல் நாள் அன்புமணியை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்குகிறார் ராமதாஸ். எதனால இந்த டிராமா? இப்ப ஏடிஎம்கே நேச்சுரல் அலையன்ஸ் சொல்றாருல, இப்ப ஏடிஎம்கே உடன் பிஜேபி அலையன்ஸ் வைக்குது, அந்த அலையன்ஸ் சீல் பண்ணுகிறார் அமித்ஷா. அப்படின்னா அன்றைக்கே ராமதாஸ் அவர்கள் அதை வரவேற்றிருக்க வேண்டும். ஏடிஎம்கே இருக்கும் இடம் இனி எங்களின் இடமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இருக்கணும். ஏடிஎம்கே என்றைக்கு என்டிஏவுக்குள்ள வருகிறதோ அன்றைக்கு என்டிஏவிலிருந்து முரண்படுகிற வேலையை ராமதாஸ் அவர்கள் ஆரம்பிக்கிறார். அதை எப்படின்னா அன்புமணியை குறிவைத்து அதிலிருந்து ஆரம்பிக்கிறார். ஏன்னா அன்புமணி தான் என்டிஏ வேணும்னு வலியுறுத்தியவர். சோ அன்புமணியை நீக்குவதன் மூலம் என்டிஏவுக்கு எதிரான போரை எப்ப ஆரம்பிக்கிறார் அப்படின்னா ஏடிஎம்கே என்றைக்கு என்டிஏவுக்குள்ள வருகிறதோ அன்றைக்கிலிருந்து ஆரம்பிக்கிறார். இது என்ன தந்திரம்? சோ அப்படின்னா ராமதாஸ் அவர்களுடைய அஜெண்டா என்ன? ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? முன்னுக்கு பின் ஏன் பேச வேண்டும்? அதிமுகவை ஆதரிக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் அதிமுக இருக்கிற என்டிஏவை எதிர்த்து கொண்டிருக்கிறார். இது எப்படி சரி? அப்படின்னா இன்றைக்கு அவருடைய அஜெண்டா என்பது என்டிஏவை பலவீனப்படுத்துவதா? அதாவது அன்புமணி மீது மிக கடுமையான விமர்சனத்தை ராமதாஸ் அவர்கள் வைத்திருக்கிறார். இந்த விமர்சனத்தின் அடிப்படையில இதுதான் இனி ட்ராக் அப்படின்னா நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி is heading towards a vertical split, ஒரு செங்குத்தான பிளவை நோக்கி பாமக நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இது ரெண்டும் தந்தைக்கும் மகனுக்குமான சண்டை. ஒருவேளை இவங்க காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்ப கலைஞர் குடும்பத்துல வந்த சண்டை எப்படி அரசியலாக மாறி திரும்ப எல்லாரும் ஒன்னாகி கடைசியில மு க அழகிரியை தனிமைப்படுத்தினார்களோ அது போல ஏதேனும் ஒண்ணு கூட நடக்கலாம். என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பிளவை நோக்கி கொண்டு போவதுதான் ராமதாசுடைய நோக்கமா? அப்படி கொண்டு போவதன் மூலம் என்டிஏவை பலவீனப்படுத்த முயற்சி செய்கிறாரா? அதன் மூலம் அவர் அடைய போகிற ஆதாயம் என்ன? இப்போ இவர் என்டிஏவை பலவீனப்படுத்துகிறார், என்டிஏவுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சரி, அதுக்காக அவர் டிஎம்கே பக்கம் போயிட முடியுமா? அதுவும் முடியாது. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி அவர் ஸ்டாலின் அவர்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில டிஎம்கேல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் எங்கேயும் போக முடியாது, திருசங்கு சொர்க்கம்தான். தனித்து நின்றால் நிச்சயமாக ஜெயிக்கவே முடியாது. அது ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும். அப்படியே இருந்து அவர் இந்த விதமான ஒரு ட்ராக்கை போடுறாருன்னா என்ன அர்த்தம்? அப்பனா என்டிஏவுக்கு எதிரான அரசியல் சக்திகளால் ராமதாஸ் வழி நடத்தப்படுகிறாரா? இப்படி ஒரு சந்தேகம் எழுகிறது. ஏன்னா என்டிஏவை பலவீனப்படுத்தினா யாருக்கு லாபம்? எந்த அரசியல் சக்திக்கு லாபம்? அப்படின்னா அந்த அரசியல் சக்தி ராமதாஸை வழி நடத்துகிறதா? இப்படி ஒரு கேள்வி எழுவது இயல்பு. இந்த கேள்வியெல்லாம் ஏன் எழுகிறது அப்படின்னா, அன்புமணி ராமதாசுடனான முரண்பாட்டுக்கு எது கோர் ரீசன், எது காரணம் அப்படிங்கிறத ராமதாஸ் சொல்ல மறுக்கிறார். அன்புமணி மேல குற்றச்சாட்டா வைக்கிறாரு. திடீர்னு இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடுக்குவதற்கு என்ன காரணம்னு அவர் உடைச்சு பேசாத நிலையில நாம யூகத்தின் துணை கொண்டுதான் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது, தவிர்க்க முடியாது. அப்படின்னா என்டிஏவுக்கு எதிரான அரசியல் சக்திகளால் ராமதாஸ் வழி நடத்தப்படுகிறார் அப்படின்னு நாம் யூகிக்க ஒரு இடம் இருக்கிறது. இதை தாண்டி இன்னொரு ஒரு வைல்டு இன்டர்பிரிட்டேஷன் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒருவேளை தந்தை மகன் ரெண்டு பேருமே டிராமா போடுறாங்களா அப்படியும் யோசிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே காரணத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்களே. இப்போ தந்தை என்டிஏவை பலவீனப்படுத்துறது மூலமா என்டிஏ எதிர்ப்பு சக்திகளிடமிருந்து ஆதாயம் பெறலாம். அன்புமணி என்டிஏவிலேயே தொடர்வது அப்படின்னு ஆர்வம் காட்டுவதன் மூலமாக என்டிஏவிடமிருந்து அவர் ஆதாயம் பெறலாம். சோ ஒரே குடும்பத்தை சார்ந்த இரண்டு தலைவர்கள் வெவ்வேறான நிலைப்பாடுகளை எடுப்பதன் மூலம் இரண்டு அரசியல் சக்திகளிடமிருந்தும் ஆதாயத்தை அவர்கள் பெறக்கூடும். அப்படியும் காரணமா இருக்கலாம். ஆனால் இதுக்கு மத்தியில ஒரு முத்தாய்ப்பான விஷயம் ஒன்று நடக்க இருக்கிறது. ஜூன் பத்தொன்பதாம் தேதி ராஜ்யசபா தேர்தல் நடைபெற உள்ளது.
ஆறு எம்பிக்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அது. இல்ல நான்கு எம்பிக்களை டிஎம்கே தேர்ந்தெடுக்க முடியும். அந்த நான்குக்குமான கேண்டிடேட்ஸை டிஎம்கே தலைமை அறிவித்து விட்டது. அல்ல கமல்ஹாசன், வில்சன் இவங்கெல்லாம் வர்றாங்க. ஸோ அது உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். இப்ப மீதி இரண்டு ராஜ்யசபா எம்பிக்களை தேர்வு செய்யணும். அந்த இரண்டும் அதிமுகவால் தேர்வு செய்யப்பட வேண்டியவை. இப்போ ஒரு ராஜ்யசபா எம்பியை இங்கிருந்து அனுப்புறதுக்கு முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு தேவை. இப்ப அதிமுக வசம் அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்கள் இருக்கின்றனர். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க முப்பத்தி நாலு எம்எல்ஏன்னு சொன்னேன். அப்படின்னா ரெண்டு எம்பிக்களை தேர்ந்தெடுத்து அனுப்பணும்னா அறுபத்தி எட்டு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு தேவை. ஆனா ஏடிஎம்கே வசம் இருப்பது அறுபத்தி ஆறு. இந்த அதிர் இந்த அறுபத்தி ஆறுல அதிருப்தியாளர்களான ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இந்த மூணு பேர் வாக்குகளை கழிச்சிருங்க, இருக்காது. அப்படின்னா அறுபத்தி மூணு. இப்ப அறுபத்தி மூணுக்கு மேல இப்ப கூடுதலா தேவை எவ்வளவு ஏடிஎம்கேக்கு? அதான் ரெண்டு எம்பி அனுப்பணும்னா அஞ்சு தேவை. பிஜேபி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. சோ அந்த நாலு எம்எல்ஏக்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்கும்னு நம்பலாம். அப்போ அறுபத்தி ஏழு வாக்குகள் கிடைச்சும், இன்னும் ஒரு வாக்கு தேவை. பிஎம்கே சைடு ஐந்து எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அப்படின்னா பிஎம்கே எம்எல்ஏக்களுடைய வாக்குகள் மிக மிக முக்கியம். அப்படின்னா இந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி என்ன முடிவு எடுக்க போகிறது? இது வந்து ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைக்கு ஒரு கொறடா உத்தரவை பிறப்பிக்கும். அந்த கொறடா உத்தரவு என்னவோ அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகாரபூர்வ நிலைப்பாடு. இப்போ அந்த கொறடா உத்தரவு ஐந்து எம்எல்ஏக்களும் அதிமுக தலைமை நிறுத்துகிற கேண்டிடேட்டுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்டிஏவில் தொடர்கிறது என்று பொருள். ஒருவேளை எதிர்த்து வாக்களிக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணினால் என்டிஏ விட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரபூர்வமாக வெளியில் வந்து விட்டது என்று பொருள். இது ரெண்டையும் தாண்டி இந்த ஐந்து எம்எல்ஏக்களும் அப்ஸ்டைன் பண்றாங்க அப்படின்னு ஒரு முடிவு வந்தால் அது இன்னொரு குழப்பத்தை பிஎம்கேக்கு கொண்டு போகும். அப்பனா பிஎம்கே எந்த இடத்துல இருக்காங்க, அவங்க என்ன நிலைப்பாடு, அது எல்லாமே இன்னும் குழப்பமாகும். அதனால இந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதிங்கிறது முக்கியமான டேட். அதை வைத்துக்கொண்டு பிஎம்கே தொடர்பாக நாம் இன்னும் பல விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நமக்கு நாமே நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும். சோ ஜூன் பத்தொன்பது வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.